அட கடவுளே, எவ்வளவு குப்பையை இந்த நேரம் அள்ளி கொண்டு போட்டிருக்காங்க. அதுவும் கரெக்டா என் வீட்டு வாசல் நேரு. ஏ ஆனந்தி, ஆனந்தி, காது கேக்குதா? காதுல எதையாவது டாம்பரை தான் ஊத்தி இருக்காளோ என்னதோ. ஏ ஆனந்தி,
அது காலையில கிடந்து ஏலம் விட்டுட்டு அலையுது.
இது எதுக்கு இவ்வளவு குப்பையை அள்ளி என் வீட்டு முன்னாடி விட்டுருக்கிய?
ஆமா, எனக்கு ஆசை பாரு உன் வீட்டு முன்னால போடணும்னு.
என்னது?
காலனில தானே எல்லாரும் இருக்கோம். அப்போ மொத்தமா எல்லாரும் இருந்தா எல்லாரும் மொத்தமா அதில் தான் வைப்பாங்க. என்னமோ புதுசா இன்னைக்கு வச்ச மாதிரி
நேத்து நீனும் அக்காவும் தான் நின்னு இங்க நின்னு தூத்துக்கிட்டு இருந்திய.
அப்படிதான் வைப்பேன். இப்ப என்ன செய்வா?
என்ன பாத்துக்க, அரை மணி நேரத்துல அவ்வளவு கச்சடையா அள்ளிடணும்.
அப்படிலாம் அள்ள முடியாது, முடியாது.
ஏ என்ன பாத்துக்க, என்கிட்ட இந்த ஏத்து ஏத்து பேசுற வேலை வச்சுக்கிடாத. என்னை பத்தி உனக்கு தெரியாது.
தெரிஞ்சு எனக்கு ஒன்றும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்ன பண்ணணும்? நான்லாம் அள்ள முடியாது. என்ன பண்ண முடியும் உன்னால?
இருக்க நாலு நல்ல எலும்பையும் உடைச்சு புடுவேன்.
ஆ, உடைப்பா. நான் பிடிச்சு உன்னோடிக்கியா?
நொடிக்கணும்னா நொடிச்சிருவேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது பாத்துக்கோ.
என்னமோ இந்த காலனி உனக்கும் உன் புருஷனுக்கு தான் எழுதி விட்டுருக்கோம். ஓவரா ஆடிட்டு அலையிறீ ரெண்டு பேரும்.
ஏய், அப்படிதான் ஆடுவோம். என் வீட்டு முன்னாடி எதுக்கு நீ இப்படி இவ்வளவு குப்பையை அள்ளி தட்டி வச்சிருக்கா?
அப்படிதான் தட்டுவேன். என்ன பண்ண முடியுமோ பண்ணு போ.
அவ்வளத்தையும் சீக்கிரமா தூத்துரு. ஏ ராணி, என்ன இங்க வா, நீ தானே தூத்தா.
முடியாது. என்னது, என்னது, என்ன?
தூத்தாதான் நீனும் அக்காவும் தானே நின்னு தூத்துட்டு நின்னியே.
சத்தம் போட்டுட்டு இருக்காப்ல?
அவளத்தையும் அள்ளு, அவளத்தையும் அள்ளு.
ஒண்ணும் தெரியாது, அவட்ட இது பண்ணிக்கிட்டு இருக்காப்லையோ.
அவளத்தையும் அள்ளுங்க. என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது.
என்ன ஆயிட்டு?
இல்ல என்ன, இல்ல என்ன ஆயிட்டுன்னு நான் கேட்கேன். விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டே இருக்கீங்கம்மா. அறிவு இருக்காமா? எவ்வளவு கச்சடாவா ஆக்கி போட்டிருக்காங்க. ஏய் ராணி, இது என்ன, இது என்ன? என் வீட்டு முன்னாடி எதுக்கு இவ்வளவு கச்சடாவா ஆக்கி போடணும்?
உன் வீட்டு வாசல் நன்னா இருக்கு பாத்துக்க. என் வீட்டு
உன் தங்கச்சி எங்க? ஆ, உன்ன சண்டைக்கு வருவாள.
இப்ப கச்சடக்காரன்
அம்மாடி ஆத்தாடி. ஏ ஆனந்தி, என்ன வேலை படிச்சிருக்கா? இது என்னது, இது என்னதுன்னு கேட்டேன். என் வீட்டு முன்னாடி உனக்கு என்ன இவ்வளவு கச்சடாவை குவிச்சு வச்சிருக்கா?
நம்ம வீட்டு முன்னாடி போட்டுக்க கச்சடாவுக்கு இப்படி கத்திட்டு
இவ்வளவு கச்சடா எங்க
காத்தடிச்சா என் வீட்டு முன்னாடி தான் வருது, உன் வீட்டு முன்னாடி இல்ல. உனக்கு மதில் இருக்கு, என் வீட்டு முன்னாடி கச்சடா வருது. என்ன வேலை பண்ணி பண்ணி வச்சுட்டு அலையுறியே இப்படி?
இருக்கிறது காலனில எல்லாரும் தான் குப்பையை கொண்டு வந்து தட்டுறாங்க. நீ எல்லாரையும் பிடிச்சு வச்சு கேளு. எங்களை மட்டும் பிடிச்சு வச்சு கேட்டுட்டு இருக்கா?
எல்லாரும் இல்ல. நேத்து சாயங்காலம் நீ தான் தூத்தா இதுல நின்னு.
ஆ, தூத்தா அப்புறம் நாங்க மட்டும் தான் அள்ளணும்.
என்ன வாயில
என்ன ஆயிட்டு? இல்ல என்ன?
எவ்வளவு கச்சடா ஆக்கி போட்டிருக்காள்வ என் வீட்டு முன்னாடி. ஏ ஆனந்தி, ராணி.